எல்லோருக்கும் வணக்கம். இன்றையோடைய தலைப்பை நீங்கள் பார்த்தீங்கன்னா மந்திரமும் அதனுடைய பலன்களும்னு போட்டிருக்கேன். நாம் வழிபடும் பல தெய்வங்களுக்கு பல நேரங்களில் என்ன மந்திரம் சொல்லி வழிபட வேண்டும் என்பதை நம்மில் பெரும்பான்மையோர் தெரிந்து வைத்துக் கொள்வதில்லை. யூடியூப்பில் வந்து நிறைய மந்திரங்கள்லாம் வந்து கிடைக்குதுங்கிறதுனால அதெல்லாம் எடுத்து வந்து நம்ம பாராயணம் பண்ணுறது உண்டு. ஆனால் எந்த ஒரு மந்திரத்தையோ புத்தகத்தின் வழியாகவோ அல்லது யூடியூப் வாயிலாகவோ கேட்டோ பார்த்தோ நாம் பாராயணம் செய்வது தவறென்று நான் சொல்லவில்லை. இருந்த போதிலும் அந்த மந்திரங்களுக்கு உண்டான பலனை நாம் அறிந்து சொல்வது மிக மிக நல்லது. அது உங்களுக்கு தெரியலனா கூட அந்த மந்திரத்தை உங்களுக்கு கொடுப்பவரிடம் அந்த மந்திரத்திற்கு உண்டான பலனை கேட்டு தெரிந்து கொண்டு பின்பு பாராயணம் செய்வது மிக மிக நல்லது. ஏன்னா ஒரு தெய்வத்தை நம்ம எடுத்துக்கிட்டாலே அந்தந்த தெய்வத்துக்கு பல மந்திரங்கள் உண்டு. காயத்ரி மந்திரங்கள், மூல மந்திரங்கள், காரிய சித்தி மந்திரங்கள், கட்டு மந்திரங்கள், இப்படி பல அந்தந்த தெய்வத்தின் தன்மையை பொறுத்து பல மந்திரங்கள் இருக்கும். இப்போ நீங்கள் வந்து சில பேர் சொல்லுவாங்க மந்திரம்லாம் வந்து குரு மூலியமாக போகிறது தான் நல்லது அப்படின்ட்டு. அதில் வந்து பாதி உண்மை இருக்கிறது. அதாவது நல்ல குருமார்கள் வந்து அந்த சிஷ்யனுக்கு என்ன பிரச்சனை என்று தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்றாற்போல் மந்திரங்களை கொடுப்பாங்க. இப்போ நம்ம வந்து ஒரு வீடியோலையோ இல்லை இதுலையோ எடுத்து நம்ம படிக்கும்போது அந்த மந்திரத்தை சொல்கிறவங்க வந்து அந்த மந்திரத்தை மட்டும் சொல்லி வச்சுருப்பாங்க. அந்த மந்திரத்தோட விளைவு இருக்காது, பலன்கள் நமக்கு தெரியாது. இந்த மந்திரம் என்று நாம் சொல்லுவதை என்னவென்று முதலில் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். வழிபாட்டிலும் தியானத்திலும் உச்சரிக்கும் போது உச்சரிப்பவர் மனதிலும் சுற்றுச்சூழல் என்கிற இந்த பிரபஞ்ச சக்தியிலும் அதிர்வுகளை ஏற்படுத்தி மாற்றங்களை உண்டாக்கக்கூடிய வார்த்தைகளும் ஒலி அமைப்பும் மந்திரங்கள் என்று சொல்கிறோம். ஒவ்வொரு மந்திரத்திற்கும் ஒவ்வொரு ஒலி உண்டு. அந்த ஒவ்வொரு ஒலிக்கும் ஒரு தன்மை உண்டு. அதாவது இந்த பிரபஞ்ச அதிர்வலையை நம்மிடம் கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய தன்மை உண்டு. இந்த சுற்றுச்சூழலை மாற்றக்கூடிய தன்மை உண்டு. இந்த மாற்றங்களை ஏற்படுத்தும் வார்த்தையின் ஒலிகளே மந்திரங்கள் என்கின்றோம். மேலும் மந்திரங்கள் என்றால் இறைவன் சக்திகளுடன் தொடர்பு கொள்ள ஏற்படுத்தப்பட்ட மொழி ஒலி அமைப்புகள். இப்படி சொல்லும்போது அந்த மொழி ஒலி அமைப்புகளில் எத்தகைய அதிர்வலைகள் இருக்கும் என்று சிந்தித்து பாருங்கள். பண்டை காலத்தில் ரிஷிகளால் இயற்றப்பட்ட இம்மந்திரங்கள் எளிதில் இறைவனோடு தொடர்பு கொள்ளக்கூடிய ஐம்பத்தோரு மூல ஒலி சொற்களை உள்ளடக்கிய சமஸ்கிருத மொழியில் அமைக்கப்பட்டுள்ளது.
இந்த மொழியை தேவநகரி என்று, அதாவது தெய்வீக மொழி, புனித மொழி என்றெல்லாம் குறிப்பிடுவார்கள். சரி, ஒளியிலிருந்து பிறந்த இந்த மந்திரங்களால் என்ன செய்ய முடியும்? இப்படிப்பட்ட தெய்வீக மந்திர ஒளி அலைகளை நாம் உச்சரிக்கும் போது அதில் வெளிப்படும் ஒளி அதிர்வுகள் ஒரு குறிப்பிட்ட சக்தியை ஈர்க்கின்றது. அதாவது எனர்ஜி, ஒரு குறிப்பிட்ட சக்தி. ஒவ்வொரு தெய்வத்துக்கும் ஒவ்வொரு சக்தி உண்டு. அதே மாதிரி இந்த பிரபஞ்சத்தில் உள்ள அனைத்துக்குமே ஒரு விதமான சக்தி உண்டு. அப்போ அந்த ஒளிங்கிறது வந்து எந்த சக்தியை ஈர்க்கின்றது, அது ஒரு கேள்வி. இப்போ இந்த மந்திரங்கள் வந்து ஏதோ ஒரு சக்தியை நமக்கு ஈர்த்து தருகிறது, அல்லது அந்த சக்தியை நாம் எட்டுவதற்காக உதவுகின்றது. ஒவ்வொரு மந்திரங்களும் ஒரு குறிப்பிட்ட நோக்கத்திற்காக உருவாக்கப்பட்டது. இந்த மந்திரங்களை ஒரு குறிப்பிட்ட இடத்திலோ அல்லது தனிமையில் நாம் அமர்ந்து சொல்லும் போதோ நம்முடைய உடலுக்குள்ளேயே பல அதிர்வுகள் ஏற்படுகின்றது. அந்த சுற்றுச்சூழலிலிருந்து பிரபஞ்சத்தில் என்ன இருக்கிறதோ அந்த சக்திக்கே, அந்த அந்த சத்தத்துக்கு ஏற்றாற்போல் அந்த சக்தியை நம்முள் கொண்டு வந்து சேர்க்கிறது. அப்படி சேர்க்கும் போது நம்முடைய மூளை, நாடி, நரம்புகளிலும் சலனங்களை ஏற்படுத்தி எண்ணங்களில், உடலில் மாற்றத்தை விளைவிக்கின்றன. இந்த மாற்றங்களை நம்மை சுற்றி ஒரு வட்டமாக ஏற்படுத்தி கொள்ளும் அந்த அதிர்வலைதான் ஆருவா. அதேபோல் நமது உடலில் அமைந்துள்ள சூட்சம சக்கரங்கள் எனப்படும் மூலாதார சக்கரங்களில் இயக்கங்கள் ஏற்பட்டு சக்திகள் வெளிப்படுகின்றன. தெய்வீக சக்திகளுடன் தொடர்பேற்கும் போது மாற்றங்கள் உடலிலும் மனதிலும் நம்முடைய செயலிலும் ஏற்படுகிறது. இப்படி மந்திரங்களை சொல்ல சொல்ல தெய்வீக சக்திகளுடன் தொடர்பேற்படும் மாற்றங்கள் நம் உடலிலும் எண்ணத்திலும் மனதிலும் செயலிலும் நாம் காணலாம். அப்படிப்பட்ட தெய்வீக மந்திரங்கள், அந்த மந்திரங்கள் நாம் வணங்கும் இறைவனுக்காக சொல்லப்படும் இந்த மந்திரங்களை நாம் அறிந்து வைத்திருக்கிறோமா? அந்த தெய்வத்துக்கு ஏற்ற காயத்ரி மந்திரங்கள், மூல மந்திரங்கள், நாம் அன்றாடம் வழிபடும் முக்கிய தெய்வங்களுக்கு உகந்த நாட்கள் எவை, சிறப்பு திருநாட்கள் எவை, அந்த தெய்வங்களுக்கு என்ன நெய்வேத்தியம் வைத்து வழிபட வேண்டும் என்பது போன்ற விவரங்களை நாம் துளி அளவாது அறிந்து வைத்திருக்கிறோமா? அறியாத போதும் அறிந்து கொள்ள வேண்டும், இறைவனுக்கு இதெல்லாம் செய்யணும் அப்படிங்கிற எண்ணமும் ஆசையும் பல பக்தர்கள் மனதில் இருக்கும். அவர்களுக்கு வாண்டியே ஒவ்வொரு தெய்வத்துக்கான மந்திரங்கள், மூல மந்திரங்கள், காயத்ரி மந்திரங்கள் மற்றும் சிறப்பு தினங்கள், மாத சிறப்பு நாள், நெய்வேத்தியங்கள், இப்படிப்பட்ட விவரங்களை தொகுத்தளிக்கின்றேன். அதே வேளையில் தொடர்ச்சியாக இந்த காணொளி போகுதுன்னா காணொலி ஆரம்பத்தில் மந்திரங்களை பற்றிய சில தகவல்களை அவ்வப்போது நான் சேர்த்து கொள்கிறேன். அந்த வரிசையில் இன்று நந்தீஸ்வரர் மந்திரத்தையும் சிவ மந்திரத்தையும் நாம் காணலாம். இது எளிய மந்திரங்கள், நல்ல பலன் கொடுக்கக்கூடிய மந்திரங்கள். நந்தீஸ்வரரின் மூல மந்திரமானது ஓம் நந்தீஸ்வராய நமஹ. இவரது காயத்ரி மந்திரமானது ஓம் வேத்ரஹஸ்தாய வித்மஹே டங்கஹஸ்தாய தீமஹே தன்னோ நந்தி பிரச்சோதயாத். இந்த மந்திரங்களின் பலனானது சிவனருள் கிடைக்கும், வாக்கு வன்மை பெருகும். இம்மந்திரத்தை உச்சரிப்பதனால் பிரதோஷ காலத்தில் வழிபாடு செய்யும் பலன் கிடைக்கும். அதாவது இந்த மந்திரங்களை நீங்கள் தினமும் உச்சரிக்கும் போது பிரதோஷ காலங்களில் நீங்கள் வழிபாடு செய்ததன் பலன் இந்த மந்திரத்தை உச்சரிப்பதனால் கிடைக்கும். நந்தீஸ்வரரை பிரதோஷ காலங்களில் வழிபடுவது மிக மிக சிறப்பு என்பது எல்லா பக்தர்களுக்கும் தெரியும். சிவாலயங்களில் நந்தீஸ்வரரை முதலில் வழிபட்ட பின்னரே சிவனை வழிபட வேண்டும் என்பதும் பலருக்கு தெரிந்திருக்க வேண்டும். சிவனின் வாகனமாக அமைந்துள்ள இவர் சிவனின் மகன் என்று போற்றப்படுகிறார். அந்த பெருமையை பெற்றவர். சிவனின் நாமத்தை சதா சர்வ காலமும் ஜபித்து ஈஸ்வர பட்டம் பெற்றவர். அதனாலேயே இவர் நந்தி ஈஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறார். இவருக்கு உரிய பத்திரம் அருகம்புல். இவருக்கு உரிய நெய்வேதனம் கார் அரிசி, சிவப்பரிசி, வெல்லம் கலந்தது. இப்பொழுது சிவ மந்திரத்தை காண்போம். இது அனைவரும் அறிந்த மூல மந்திரமே. ஓம் நம சிவாய. சிவபெருமானின் காயத்ரி மந்திரமானது ஓம் தன்மகேசாய வித்மஹே வாக் விசுத்தாய தீமஹே தன்னோ சிவ பிரச்சோதயாத். இந்த மந்திரங்களுக்கான பலன்கள்: திரவிய லாபம், பதவி உயர்வு, அரசு அனுகூலம் கிடைக்கும். வாழ்க்கையில் நம் தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாகும். ஆயுள் விருத்தி உண்டாகும். நம் சிவபெருமானுக்கு உரிய தினம் திங்கட்கிழமையாகும். இந்த திங்கட்கிழமையில் சிவபெருமானுக்கு பூஜைகள் செய்வது சிறப்பாகும். மாத சிறப்பு நாள்களாக பிரதோஷங்கள் கருதப்படுகிறது. இவை வளர்பிறையிலும் தேய்பிறையிலும் வருவதுண்டு. வருட சிறப்பான நாள் நாம் எல்லோருமே அறிந்த மகா சிவராத்திரி.
இவருக்கு உரிய பத்திரம் வில்வம், தாமரைப்பூ, ஆவாரம் பூ, தும்பை கொன்றை, அரளி முதலிய மலர்கள். வாயு ஸ்தலமான காளஹஸ்தியில் தும்பைப்பூ அர்ச்சனை விசேஷமாக அங்கு செய்யப்படுவதாக தகவல் உண்டு. சிவபெருமானுக்கு உரிய நைவேத்தியங்கள் வெண்பொங்கல், சர்க்கரை பொங்கல், சுத்த அன்னம், நெய் கலந்தது, சுண்டல். இவரது வாகனம் நந்தீஸ்வரர். இங்கே ஒரு குறிப்பு சொல்ல விரும்புகின்றேன். விஷ்ணு பகவானைப் போலவே சிவபெருமானுக்கும் அவருடைய அவதார தோற்றத்திற்கு ஏற்றாற்போல் தனித்தனி காயத்ரி மந்திரங்கள் உண்டு. இருப்பினும் அனைத்து சிவ வழிபாட்டிலும் சிவ காயத்ரி மந்திரத்தை உச்சரித்தே பலன் பெறலாம். இப்போ இந்த காணொளியில நம்ம கண்டது சிவனுடைய இரு மந்திரங்கள், சுலபமான மந்திரங்கள். மூல மந்திரம் எல்லோருக்கும் தெரிந்த ஓம் நம சிவாயம், காயத்ரி மந்திரம் ஆரம்பத்தில் சொல்லியிருக்கேன். இது இரண்டையுமே நீங்கள் பயன்படுத்தி பலன் பெறலாம். மேலும் அடுத்த காணொளியில் மற்ற மந்திரங்களோடு அதன் பலன்களையும் பார்க்கலாம். வணக்கம்.